சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one.
செல்வத்தை பெருக்குவதற்கான மந்திரம்னா எது?
இருக்கு. செல்வத்தை பெருக்குவதற்கான Thirupugal அப்படின்னு சொன்னா, வசன மிக வேற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாதே இசைபயில் சடாட்சரமதாலே இக வர சௌபாகியம் அருள்வாயே அப்படின்னு தொடங்குது.
ஒரு தீரா பகை இருக்கு, இதுவா எல்லாம் தப்பு தப்பா போயிட்டு இருக்கு.
ம் ம்
ஸோ அப்போ வந்து முருகரை வேண்டக்கூடிய ஒரு சொல்லக்கூடிய மந்திரமா இருந்தா எனக்கு சார்.
நீங்க சரியா கேட்டீங்க. பகையை வெல்வதற்கு Murugan அருள் செய்வார். சரிங்களா? பகைவரை அல்ல, பகைவருக்குள்ள இருக்கக்கூடிய பகையை போகிடுவார்.
Trend Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஆர்ஜி ரஞ்சித். நிறைய காணொலிகள் வந்து நாங்கள் தொடர்ந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில பக்தி எவ்வளவு முக்கியமானது, அந்த பக்தியை எவ்வளவு சரியா பண்ணலாம், எந்த நேரத்துல பண்ணலாம், எந்த கிழமையில பண்ணலாம். Muruga Kadavul வாழ்க்கையை புரட்டி போடுற அளவுக்கு நமக்கு மந்திரங்கள் இருக்கு, Murugan உடைய மந்திரங்கள் அதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதை நமக்கு விளக்குறதுக்காக ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு சிவ சதீஷ் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சார், நிறைய யூடியூப்ல நம்ம இன்ஸ்டாலெல்லாம் பார்க்குறோம்.
ம்
பட் ஒரு அஞ்சு முக்கியமான பிரச்சனைகளுக்கு அஞ்சு மந்திரங்கள், இதை ஒருத்தங்க ஜபிச்சாங்க, அவரை ப்ரே பண்ணாங்க அப்படின்னாக்கா அவங்க வேணுனது நடக்கும்ங்கிற மாதிரி என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு?
ம் ஆ
முதல்ல இந்த நோய் தீர்க்கிறதுக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நோய் தீர்ப்பதற்கு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை பற்றி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன்.
ம்
இன்னைக்கு யார் யாரோ என்னென்னமோ மந்திரத்தை சொல்றாங்க.
ம்
நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் மந்திரத்தை சொல்லக்கூடாது. பெரியவங்க சொன்னதை தான் நம்ம சொல்லணும். இப்போ அருணகிரிநாதர், நக்கீரர், இந்த மாதிரி பெரியவங்க சொன்னாங்கல்ல, அவங்க சொன்னதை தான் நம்ம சொல்லணும்.
ம்
நானே சொல்றேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நோய் தீர்ப்பதற்குன்னு அருணகிரிநாதர் அருமையான ஒரு Thirupugal சொல்றார். இருமலும் ரோகம் முயலகன் வாதம்னு ஒரு Thirupugal. இருமலும் ரோகம் முயலகன் வாதம் அப்படின்னு இந்த திருப்புகழை பாடினால் நமக்கு வரக்கூடிய நோய்கள் வராமல் போகும். ஒன்று. ரெண்டாவது, வயசான காலத்துல நோய் வந்துதானே ஆகும், எப்படி இருந்தாலும் வந்து தீரும்.
ம்
அந்த நோய்கள் போகணுமா? அதுக்கு ஒரு Thirupugal இருக்கு. தொந்தி சரிய மயிரே வெளிர நரை தந்த மசைய முதுகே வளைய இதில் தொங்க உருகை தடிமேல் வரன்னு ஒரு Thirupugal இருக்கு. வயதான காலத்தில் நோய்கள் வரும். நோய்கள் வந்தாலும் துன்பமாக இருக்காமல், துன்பம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த தொந்தி சரிய அப்படிங்கிற திருப்புகழை சொல்லணும். எப்பவும் நோய் வராமல் இருக்கணும், நோய் வந்து இடர்படுத்தாமல் இருக்கணும்னா இருமலு ரோகம் முயலகன் வாதம் அப்படிங்கிற திருப்புகழை சொன்னா போதும்.
செல்வத்தை பெருக்குவதற்கான மந்திரம்னா எது?
இருக்கு. செல்வத்தை பெருக்குவதற்கான Thirupugal அப்படின்னு சொன்னா, வசன மிக வேற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாதே இசைபயில் சடாட்சரமதாலே இக வர சௌபாகியம் அருள்வாயே அப்படின்னு தொடங்குது.
நீங்க சொல்ற அளவுக்கு அந்த திருப்புகழை என்னால படிக்க முடியாது.
கண்டிப்பா. ம்.
Murugan கோச்சிக்க மாட்டார்ல?
கோச்சிக்க மாட்டாரு. அவரு நம்ம தப்பா பண்ணா கூட அவர் திருத்தி ஏத்துக்குவார். காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல குமரகோட்டம்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல ஒரு பெரியவர், நல்லா படிச்சவர், அவர் கந்த புராணத்தை எழுதுறாரு. அதுல என்ன பண்றாரு, Murugan ஏ வந்து கரெக்ஷன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டார் அப்படின்னு ஒரு ஒரு ரூல் இருக்கு. அப்படி இருக்கும்போது தப்பா சொன்னாலும் Murugan அதை திருத்தி ஏற்றுக்கொள்வான்.
நம்ம மனசார சொல்லணும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
குழந்தை பாக்கியம் அது வந்து ஒரு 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 கப்பலுக்கு தேவை அப்படின்னாக்கா அவங்க எந்த Thirupugal படிக்கலாம்?
ம். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. எவ்வளவு குழந்தை பாக்கியத்துக்கு சந்தானம் அப்படின்னே பேரு. கோதானம், பூதானம், வஸ்திரதானம், சொன்னதானம், அன்னதானம், எந்த தானம் இருந்தாலும் சந்தானம் அப்படிங்கிறது ஒன்று வேணும். குழந்தை பேர். அந்த குழந்தை பேற்றை தரக்கூடியவன் முருகப்பெருமான் மட்டும்தான். கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முத்தி பயின்றுன்னு ஒரு Thirupugal. அந்த திருப்புகழை Murugan ஐ நினைத்து சொன்னால் கண்டிப்பாக குழந்தை பேர் வாய்க்கும். அந்த ஒரு Thirupugal. செகமாயை உற்று அப்படின்னு ஒரு Thirupugal இருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துடலாம். இந்த இரண்டு திருப்புகள்ல எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஒரு திருப்புகழை சொன்னால் மனமுருகி வேண்டினால் குழந்தை பேர் Murugan ஐ போல் ஒரு ஞான குழந்தை வாய்க்கும்.
ஒரு தீரா பகை இருக்கு, இதுவா எல்லாம் தப்பு தப்பா போயிட்டு இருக்கு.
ம் ம்
ஸோ அப்போ வந்து முருகரை வேண்டக்கூடிய சொல்லக்கூடிய மந்திரமா இருந்தா எது சார்?
நீங்க சரியா கேட்டீங்க. பகையை வெல்வதற்கு Murugan அருள் செய்வார். சரிங்களா? பகைவரை அல்ல, பகைவருக்குள்ள இருக்கக்கூடிய பகையை போகிடுவார், நல்ல மனுஷனா மாத்திடுவார்.
ம்.
அப்படித்தான் சூரபர்மனே வந்தான். சூரபர்மனை கொல்லலையே அவரு, அவனுக்குள்ள இருக்கக்கூடிய தீய குணத்தை தான் அழிச்சார். அப்படி நம்ம மேல ஒருத்தர் பகைவரா வர்றாங்கன்னா அவங்களை அழிக்கக்கூடாது, அவங்க மனசுக்குள்ள இருக்கிற பகைமையை போக்குவர் Murugan தான். அதுக்கு ஏதாவது Manthiram இருக்கா அப்படின்னா Thirupugal இருக்கு. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் Thirupugal நெருப்பென்றறிவோம் யாம் அப்படின்னு ஒரு Thirupugal. இந்த திருப்புகழை படித்தால் கண்டிப்பாக பகைவர்கள் இருக்க மாட்டார்கள்.
ஒருத்தங்களுக்கு திருமணம் ரொம்ப நாளா தடைப்பட்டு போச்சு, அவங்க எயிட்டிஸ் கிட்டாவும் இருக்காங்க, நைன்டிஸ் கிட்டாவும் இருக்காங்க அப்படின்னா இருக்காங்க.
நைன்டிஸ் கிட்ஸ் இருக்காங்க சார், include myself
Okay okay. So நீங்களுமே சேர்ந்து நீங்க அடிக்கடி ஜபிக்கக்கூடிய மந்திரமா எது சார் இருக்கு?
இருக்கு. அதாவது நமக்கு மனமொத்த மன வாழ்க்கை அமையணும், திருமணம் நல்லதா அமையணும் அப்படின்னு சொன்னா திருச்செந்தூர்ல அருணகிரிநாத பெருமான் அருமையான Thirupugal பாடியிருக்கார். விரல் மாறணைந்து மலர் வாழி சிந்த மிகவானில் என்று வெயில் காய மிதவாழை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசைகோரன் அந்த Thirupugal தொடங்குது. இந்த திருப்புகழை வழிபட்டால் பாடினால் கண்டிப்பாக நமக்கு திருமணம் நடைபெறும். அது எப்படி வழிபடணும்னு அதிலே சொல்றார். அறிவால் அறிந்து உன் இருத்தாள் இறைஞ்சும். Murugan ஐ மனசுல அறிவுல Murugan ஏ நினைக்கணும். Murugan ஐ கும்பிட்டா கொடுப்பாரா அப்படின்னு சந்தேகப்பட்டுட்டு பண்ணக்கூடாது. நம்பணும், பூரணமான சாமா முழுமையான நம்பிக்கையுடன் அவரோட பாதத்தை பிடிச்சிக்கிட்டா கண்டிப்பாக திருமணம் நடைபெறும்.
எந்த வழிபாடுமே அப்படிதானே சார்?
திருமணத்திற்காக முருகப்பெருமான வேண்டணும். விரல் மாறணைந்துன்னு ஒரு Thirupugal. ரெண்டாவது இன்னொரு Thirupugal, அது ரொம்ப கொஞ்சம் பெருசா இருக்கும். ஆயிரம் காலத்து பேர்னா கொஞ்சம் பெரிய பாட்டை தானே பாடணும். அதை விட கொஞ்சம் சின்ன திருப்புகழா இருக்கு. நீலங்குள் மேகத்தின் மயில் மீது அப்படின்னு, நீலங்குள் மேகத்தின் மயில் மீதுன்னு ஒரு Thirupugal. இந்த திருப்புகழை பாடினால் கண்டிப்பாக திருமணம் என்பது நடைபெறும். இப்ப திருமணம், என் பிள்ளைக்கு டைமே இல்லை சார், நான் படிக்கலாமா சார்னு பெற்றோர்கள் கேட்கலாம் இல்லையா? தாராளமாக படிக்கலாம். கண்டிப்பாக அந்த வேண்டுதலுக்கு நன்மை நடக்கும்.
இது அஞ்சுத்துக்குமே பெ- பெற்றோர்கள் சார் சொல்றேன் சார்.
எல்லா அஞ்சுத்துக்குன்னு இல்லை, முடியாத பட்சத்துக்கு.
இப்ப பசங்க ரொம்ப துரு துருன்னு இருக்காங்க, சீரியஸ்னஸ் இல்லாமலே இருக்கான் அவன் அப்படின்னா அவங்களுக்காக இப்போ பையனுடைய பகை நீங்க, பையன் நோய் தீர்க்க, அஹ், திருமணமாக, அதுக்கெல்லாம் வந்து அப்பா அம்மாவே படிக்கலாம்.
ஆனா அந்த திருமணத்துல குழந்தை பேருன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா?
ம்.
குழந்தை பேருக்கு யாரு படிக்கிறார்களோ இல்லையோ, கண்டிப்பாக கணவன் மனைவி ரெண்டு பேரும் படிக்கணும்.
இது ஒரு வந்து ஒரு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஓகே, Trend Bakthi நேயர்களுக்கு ஒன்ஸ் அகைன் நன்றிகள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு. இன்னும் நிறைய காணொளிகள் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கு. Thank you. Thank you.
நன்றி.